வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான சுவையான பீர்க்கங்காய் துவையலோட தான் வந்திருக்கிறேன். இந்த பீர்க்கங்காய் துவையலை எப்படி செய்யறேன்னு சொல்லித்தான் நாங்கள் இப்ப பார்க்க போறோம். அதை தொடர்ந்து இந்த பீர்க்கங்காயில இன்னொரு விதமான சமையலையும் நான் செய்திருக்கிறேன். நீங்கள் தொடர்ச்சியாக முழுமையாக இந்த காணொலியை பார்த்தா தான் அந்த சமையல் என்னன்னு சொல்லி உங்களால பார்க்க முடியும். என்றபடியா வாங்கு காணொலிக்குள்ள போவோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நான் பீர்க்கங்காய் எடுத்து நல்ல வடிவா சீவி கொண்டிருக்கிறேன். சீவ முதல் இந்த தோல்களை, நார் போன்ற அந்த தோல்களை உரிச்செடுத்தா நல்லா. ஆனா நான் உரிச்செடுக்கையில அப்படியே தான் சீவி எடுக்கிறேன் இந்த தோல்களை. அந்த தோல்களை அதுல வார தும்புகளை எப்படி எடுக்கிறேன்றதை நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கோ தெரியும். இப்ப வந்து இந்த தோல்களை நல்ல வடிவா சீவி எடுக்க வேணும். நீங்கள் சீவுற கட்டர் இல்லாட்டிக்கு கத்தியால கூட நீங்கள் வெட்டி மேல் தோல்களை எடுக்கலாம். இந்த மேல் தோல்ல தான் நான் இந்த துவையலை செய்ய போறேன். நல்ல டேஸ்டான ஒரு துவையல், சம்பல் என்று கூட சொல்லலாம். சொல்லப்போனா ஒரு சம்மந்தி என்று கூட சொல்லலாம் இந்தியா ஸ்டைல்ல. அப்படி ஒரு சுவையான ஒரு பீர்க்கங்காய் தோலில செய்கிற ஒரு துவையலை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா அந்த தோல் எல்லாம் வடிவா சீவி முடிஞ்சது. இப்ப இதை நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா ஒரு சட்டியில போட்டு தண்ணியில போட்டு அவிச்செடுக்க போறேன். இப்ப நீங்கள் இந்த தண்ணியில போட்டு அவிச்செடுக்க விருப்பம் இல்லாதாக்கள் கொஞ்சம் எண்ணெய தாச்சியில விட்டு அதுல நீங்கள் வதக்கி கூட எடுக்கலாம். ஆனா நான் தண்ணியில அவிச்சு தான் எடுக்க போறேன். என்னன்னு சொன்னா ஒரு துவையல் மாதிரி தான் இதை செய்ய போறேன். என்னபடியா தண்ணியில அவிச்சு எடுத்தா இந்த நார்களும் இதுல உள்ள நார்களும் கலண்டு வாரதுக்கான சந்தர்ப்பம் கூடவாக இருக்கும். என்றபடியா நான் அப்படியே இதை உப்பு போட்டு அவிச்செடுக்க போறேன். உப்பு போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ஆவியில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நான் அவிக்க போறேன். ஏன்னு சொன்னா இந்த பீர்க்கங்காயினுடைய தோல் வந்து அவிகிறதுக்கு நேரம் எடுக்கும். பீர்க்கங்காயினுடைய உள்பகுதி அவிகிறதுக்கு குறைஞ்ச அளவு தான் நேரம் எடுக்கும். ஆனா இந்த பீர்க்கங்காயினுடைய தோல் பகுதி வந்து அவிகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னா அதுக்குள்ள கொஞ்சம் உள்ளி போட்டிருக்கிறேன். 2 பல்லு உள்ளி அளவில் போட்டிருக்கிறேன். தண்ணி வந்து அவிஞ்சு கொஞ்சம் நல்லா வத்தி வர வேணும். பாருங்க, அதுக்குள்ள நார்பகுதிகள் எல்லாம் தெரியுது. இதை நாங்கள் அவிச்சு எடுத்தோம்னு சொன்னா இந்த நார்களை நாங்கள் அடிச்ச பிறகு, துவையலாக அடிச்ச பிறகு எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். மண்டபடியாக தான் நான் அதை வதக்காம அப்படியே அவிச்சு எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நான் இதை அவிஞ்சிட்டதோன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறேன். நல்ல வடிவாக அவிஞ்சிட்டது. இனி நாங்கள் இறக்கி எடுக்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கோ, பாருங்கோ, அதில் நார்பகுதிகள் எல்லாம் வடிவாக தெரியுது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இதை எல்லாம் அவிச்சு முடிஞ்சது. இப்போ நான் இதை அடிச்செடுக்க போறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா முழுமையா அந்த பீர்க்கங்காய் தோல்களை போட்டுட்டேன். இனி பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ள வந்து நான் இஞ்சி துண்டுகள் வெட்டி வச்சிருக்கிறேன். அந்த இஞ்சி துண்டுகளையும் சேர்க்க போறேன். ஒரு சின்ன ஒரு இஞ்சி துண்டு தான் எடுத்து போட்டிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா வெங்காயத்தையும் சேர்த்து தான் நான் போட போறேன். பச்சை மிளகாய் ஒரு பச்சை மிளகாய், காரமான பச்சை மிளகாய் தான் வெட்டி வச்சிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா வெங்காயம். இந்த வெங்காயம் ஒரு வெங்காயம் தான். அந்த ஒரு வெங்காயத்தையும் அதுக்குள்ள நான் போடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு போட வேணும். நான் உப்பு ஏற்கனவே பீர்க்கங்காய் தோல் அவிக்கைக்குள்ள போட்டிருக்கிறேன். நல்லபடியாக கொஞ்சம் அளவாக பார்த்து தான் போட வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்ததாக நான் தேங்காய்ப்பு போட போகிறேன். தேங்காய்ப்பு வந்து ஒரு அரைமுடி தேங்காய்ன்னு சொல்லி சொல்லலாம். அதாவது தேங்காய் இந்த பாதியின் பாதி என்று சொல்லி எடுக்கலாம். ஒரு தேங்காயின் கால் பகுதி என்று சொல்லி எடுக்கலாம். அல்லது ஒரு அரை கப் தேங்காய் பூ எடுக்கலாம். அல்லது உங்களோட சுவைக்கேற்ப நீங்கள் கூட்டி குறைக்கிறது உங்களோட விருப்பத்தை பொறுத்தது. ஏனெண்டா காரமான பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கிறேன். என்றபடியாக காரம் குறைய தேவையானாக்கள் நீங்கள் தேங்காயை அதிகப்படுத்தி கொள்ளலாம். அது காரத்தை குறைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக கிரைண்டரில் போட்டு சூப்பராக அடிச்சு எடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் அடிச்சு எடுத்தாச்சு. நான் தும்பு எடுக்கணும்னு சொல்லி சொன்னேன் நான் தானே, அதனுடைய நார்ப்பகுதி, அந்த நார்ப்பகுதிகளை அப்படி அடித்து அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய நார அளவில் இருக்கும். நாங்கள் அதை அப்படியே வெளியே எடுத்துட்டோம்னு சொன்னால் சரியாக இருக்கும். நீங்கள் அதை செய்யக்கிலேயே கரண்டியால் கிளறி கிளறி பார்க்கல அதுக்குள்ள சின்ன சின்ன தும்புகள் வரும். அதையும் நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். தும்புகள் எதுவும் தட்டாது. நல்லபடியாக நாங்கள் அதை பார்த்து பார்த்து அந்த தும்புகளை அந்த நார்ப்பகுதிகளை எடுத்து விட வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பாதி தேசிக்காயை முழுக்க விட போறதில்லை. இதுண்ட அரைவாசி புளியைத்தான் நான் புளிஞ்சு விட போறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா சூப்பரான சுவையான பீர்க்கங்காய் தோல் துவையல் எங்களுக்கு வந்துட்டுது. இப்போ இதை நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். நல்ல வடிவாக கலந்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி உப்பு புளி காணாட்டிக்கு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அளவாக போட்டு உங்களோட எவ்வளவு புளி உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பார்த்து விடுங்கோ.
பாருங்க, கலரும் நல்ல அழகாக இருக்குது, மணமும் நல்ல சூப்பராக இருக்குது, காரமும் நல்ல கணக்காகத்தான் இருக்குது. பார்த்தீங்களா, அதுக்கு 1 2 தும்புகள் வருது. அதை நாங்கள் அப்பப்போ பார்த்து தெரிவு செய்து எடுத்து விட்டுட்டோம்னு சொன்னால் சரியாக இருக்கும். நான் முதலே அந்த நார்களை எடுக்காததுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், நார்களை எடுக்கும் பொழுது அதில் உள்ள தோல் பகுதியினுடைய சத்துக்கள் அதுகள் அப்படியே வெளியேறிடும். அண்டபடியாக நாங்கள் அவிச்சு எடுத்தபடியாக இந்த தோல் பகுதிகள் எல்லாமே இணைஞ்சு இந்த துவையலுக்குள்ள வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து சூப்பரான துவையல் உங்களுக்கு ரெடி. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் ஒரு இந்த பீர்க்கங்காயில் ஒரு பால் கறி ஒன்று வைக்க போகிறேன். அந்த பால் கறியை எப்படி செய்கிறேன்னு சொல்லி தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்க முடியும். இந்த பீர்க்கங்காயை கொண்டு விதம் விதமான சமையல்களை நாங்கள் செய்து முடிக்கலாம். நல்ல மணமும் சுவையும் பொருந்திய ஒரு பீர்க்கங்காய் துவையல் இப்போ ரெடி ஆயிட்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தோலை எடுத்துட்டு உள்பகுதியை நான் வச்சிருந்தேன். அந்த உள்பகுதியை நல்ல வடிவாக வெட்டி எடுக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் இதில் ஒரு பால் கறி வைக்க போகிறோம். இந்த பால் கறி எண்டேக்கில் அதுவும் நான் ஸ்ரீலங்கா ஸ்டைலில் தான் வைக்க போகிறேன். உங்களுக்கு ஸ்ரீலங்கா ஸ்டைல் எண்டேக்கே விளங்க வேணும். எங்களோட நாட்டில் வந்து தேங்காய் இல்லாமல் அல்லது தேங்காய் பால் இல்லாமல் சாப்பாடுகள் செய்வது மிகவும் குறைவு, சமையல் செய்வது மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். எல்லாவற்றுக்குமே தேங்காய் கலந்திருக்கும். சம்பலாக இருந்தானே, கறியாக இருந்தானே, சொதியாக இருந்தானே, வெள்ளைக்கறியாக இருந்தானே, குழம்பாக இருந்தானே, கூட்டாக இருந்தானே, எல்லாத்துக்குமே நாங்கள் தேங்காயை பாவிக்கிறது வழக்கமாயிட்டது. கிட்டத்தட்ட கேரளா மக்களை போல தான் எங்களுடைய சமையலும் தேங்காய் அதிகமாக பாவித்து நாங்கள் எங்களுடைய சமையல்களை மேற்கொள்கிறது. அதே முறையில் தான் நான் இன்றைக்கு தேங்காய் பால் கலந்து தான் இந்த பால் கறி, வெள்ளை பால் கறியை நான் வைக்க போகிறேன். இந்த பீர்க்கங்காயில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ அரைவட்ட வடிவத்தில் வடிவாக இதை கட் பண்ணி கொண்டிருக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு தான் இந்த கறியை செய்கிறதுக்கு ஆரம்பிக்க போகிறேன். இதுக்கு வந்து நான் வெங்காயம் போடுவேன், பச்சை மிளகாய் போடுவேன், உள்ளி போடுவேன், உப்பு போட வேணும். வாங்கோ, இதை வெட்டி முடிச்சுட்டு எப்படி எப்படியெல்லாம் இதை சமையல் செய்யலாம்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். நீங்கள் தொடர்ந்து இந்த காணொலியை பார்த்தா தான் இந்த பால் வெள்ளைக்கறி, தேங்காய் பால் வெள்ளைக்கறி, பீர்க்கங்காய் வெள்ளைக்கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களால் முழுமையாக பார்த்து பலனடைய முடியும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டி முடிஞ்சது. சட்டிக்குள்ளே போட்டு கொண்டு இருக்கிறேன். பீர்க்கங்காய் முழுக்க நாங்கள் முதல் போட வேணும். போட்டுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பீர்க்கங்காய் அவிக்கிறதுக்கு நாங்கள் கொஞ்சமாக தண்ணி விட வேணும். ஏன்னு சொன்னால் இதில் தண்ணி தன்மையும் இருக்குது. ரெண்டபடியாக ஒரு கொஞ்சம் ஒரு கப் அளவில் தண்ணி விட்டால் போதுமானதாக இருக்கும். பச்சை மிளகாய் போட்டு கொண்டிருக்கிறேன். இது சிவப்பு பச்சை மிளகாய், ஆனால் காஞ்ச மிளகாய் இல்லை, சிவப்பு பச்சை மிளகாய் மிகவும் காரமானது. மற்றது ஒரு வெள்ளை வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். அந்த வெங்காயத்தையும் நான் போடுறேன்.
அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு போட்டிருக்கிறேன். உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்ல வடிவாக அவிய வச்சிருக்கிறேன். அவிஞ்சு வர வேணும் வடிவாக. இந்த பீர்க்கங்காய் அவியறதுக்கு வந்து அதிக நேரம் எடுக்காது. பீர்க்கங்காய் தோல் தான் அவியறதுக்கு அதிக நேரம் எடுக்கும். பீர்க்கங்காய் வந்து ஒரு 6-7 நிமிஷத்தில் அவியக்கூடியதாக இருக்கும். இப்போ நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் விடுறேன். நான் ஏற்கனவே சொன்னேன், நான் எங்களுடைய சமையல் எல்லாம் தேங்காய்பால் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லி. இந்த தேங்காய்பால் நல்ல வடிவாக வத்தி சுருண்டு வர வேணும். அதுக்கு நாங்கள் இன்னும் வந்து அடுப்பில் வச்சு நாங்கள் வேக வைக்க வேணும். இதுக்கெல்லாம் மஞ்சளும் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். ஆனால் பருப்பு எதுவுமே சேர்க்கையில். உங்களுக்கு விரும்பினால் நீங்கள் விரும்பிய பருப்பையும் நீங்கள் இந்த பால் கறியில் சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் நான் இது சேர்க்காம தான் அப்படியே வச்சிருக்கிறேன். பாருங்க, நல்ல வடிவாக கொதித்து வருகுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கறி நல்ல வடிவாக சுருண்டு எல்லாம் பற்றி வந்துட்டது. இதுக்கு ஒரு தாளிப்பு செய்திருக்கிறேன். வெங்காயம், பெருஞ்சீரகம், செத்த மிளகாய், கறிவேப்பிலையெல்லாம் போட்டு ஒரு தாளிப்பு செய்திருக்கிறேன். இந்த தாளிப்பையும் அதுக்குள்ள முழுக்க போட போகிறதில்ல, வேறு கறிகளுக்கும் போட வேணும். இதில் இந்த அரைவாசி பகுதியை அதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணால் எங்களுக்கு பீர்க்கங்காய் பால் வெள்ளைக்கறி ரெடி ஆயிட்டுது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த பீர்க்கங்காயை வச்சு 2 விதமான சமையல் உங்களுக்கு செய்து காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினால் தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன்.